அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யஸ்ஸர்னல் குர்ஆன்ல பேஜ் நம்பர் 15ல முதல் 4 வரிகளை நம்ம படிக்கிறோம். அதில் 2 வரிகள் ஹரக்கத் சொல்லி படிக்கிறோம், அடுத்த 2 வரிகள் ஹரக்கத் சொல்லாமல் படிக்கிறோம். இது ஸ்டூடெண்ட்டோடைய பயிற்சி பாடம். நீங்களாக தான் படித்து போடணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கறது. பட் சில ஸ்டூடெண்ட் வந்து கேட்டிருந்தீங்க, ரொம்ப கிட்ஸாக இருக்கும் பொழுது படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குது, நீங்கள் சொல்லி கொடுக்கும் பொழுது பிள்ளைங்களுக்கு ஈஸியாக அப்சர்வ் பண்ணி படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் நம்ம இப்போ வீடியோ போட்டிருக்கோம் பாருங்க. தாவூத் தஸ்மியா சொல்லலாமா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். தஸ்மியா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நம்ம இப்போ இதுல இருந்து ஜபர் ஜேர் பேஷ் சொல்லாம சொல்றோம் பாருங்க. நி ச நிச. சிலர் எப்படி ஓதுறீங்க? நி சா நிசா. இது தவறானது. நம்ம ஹரக்கத் சட்டத்தில் எப்படி ஃபாலோ பண்ணியிருக்கோம்? இதோடைய ரூல்ஸ் என்ன? ஏதாவது எழுத்துக்கு மேலே ஜபர் ஜேர் பேஷ் வந்துச்சுன்னா அந்த லெட்டர்ஸ் நம்ம என்ன செய்யக்கூடாது? நீட்டியும் ஓதக்கூடாது, தெளிவில்லாமலும் படிக்கக்கூடாது. ஓகே, அதனால நம்ம நீட்டாம சொல்றோம். சீன் ஜபர் ச, சாதாரணமாக சொல்லுங்க, சா அப்படின்னு சொல்லக்கூடாது. நி ச நிச. நு சி நுசி. ந சு நசு. ச ஜு சஜு. சி ஜ சிஜ. சு ஜி சுஜி. நெக்ஸ்ட் வேர்ஸ் பாருங்க. Who we ஹுவி. He வு ஹிவு. ஹ வ ஹவ. த ஹ த.
ஹ. தி பு திபு. து ஹி துஹி. து ரி துரி. அடுத்த இரண்டு வேர்ட்ஸ் பாருங்க. நம்ம ஹரகத் சொல்லி சொல்றோம். ஓகே, பாருங்க.